ஓம் ஸ்ரீ ஹரையே நமஹ. நம்ம 18வது தசக பிருத்து சரித்திரம் பார்த்துட்டே வந்தோம். அதில் முதல் ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். எப்படி அம்சாவதாரமாக சுவாமியினுடைய அவதாரம் இருந்தது, துருவனுடைய வம்சத்தில் பிறந்த அந்த புத்திரன் வேணன் எப்படி பிறந்தான்றத சொல்லிட்டு அந்த முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம் வேணனுடைய குணத்தை பற்றி சொல்கிறது. பாபோபி ஷிதிதள பாலநாய வேணஹ பௌத்ரைர் உருபனிஹித கடோரவீர்யः சர்வேப்யோ நிஜபலமேவ சம்பிரசம்சன் பூசக்ரே தவய ஜனான் யயம் ஞயரோசதீத். அப்போது இந்த பூமியை பிருத்து அப்படின்றவர் தான் பூமியை வந்து நல்லபடியாக மாற்றி கொடுத்தார் நமக்கு. அதனால தான் இந்த பூமிக்கு பிருத்துவி அப்படின்னு ஒரு பெயர் உண்டாயிருக்கு. அது நம்ம இந்த பிருத்து சரித்திரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ கடுமையான வீரியம் படைச்ச வேணன் பாவியாக இருந்த போதிலும் அவன் தந்த வனம் போனோன்னு நகர மக்கள் நாட்டை பரிபாலிச்சுட்டு ராஜ்யாபிஷேகம் பண்ண பெற்றான். அவன் எல்லா இடத்துலையும் தன்னுடைய பலத்தை பெருமைப்படுத்திட்டு பூமண்டலம் முழுதும் உமக்கு செய்யப்படுற பூஜைகளை தடுத்தான்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. வேணன் வந்து பூஜைகளை சுவாமிக்கு நடக்க விடாத தடுத்தான். சம்பிராப்தே ஹிதகதனாய தாபசௌகே மத்தோன்யேர் புவனபதிர்ன கச்சனேதி த்வன்னிந்தாவசனபரோ முனீஸ்வரைஸ்தைஹி சாபக்னௌ சலபதாம் அநாயிவேனஹ. அப்போது தபஸ்விகளின் கூட்டம் வந்து அவனுக்கு வந்து நன்மையை சொல்ல வரா. இந்த மாதிரி ராஜாவே இப்படி பண்ணாதீங்கோ அப்படின்னு சொல்லும்பொழுது என்னை தவிர வேறொரு புவனேஸ்வரன் இல்லைன்னு சொல்லிட்டு உம்மை நிந்திக்கிறதுலையே அந்த வேணன் முனைஞ்சான் இல்லையா? அப்போ அந்த முனீஸ்வரர்களால் சபிக்கப்பட்டு தீழ விழுந்த விட்டில் பூச்சி போல் அவன் அழிக்கப்பட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேணனுடைய சரித்திரத்தை பட்டத்திரி சொல்கிறார். தன்னாசாத் கலக் ஜன பீரு கைர் முனீந்திரைஹி தன்மாத்ரா சிரபரிரக்ஷிதே ததங்கே தியக்தாகே பரிமதி தாதயே சுருதாண்ட தோருதாண்டத் தோர்தண்டே பரிமதிதே துவமாவிராசீஹி. அப்போ அவன் அழிக்கப்பட்ட பின்ன துஷ்ட ஜனங்களுக்கு பயந்த முனி பூங்கவர்களால் அந்த வேணனுடைய தாயாரால் பல நாள் காப்பாற்றி வைக்கப்பட்ட அவனுடைய உடல்லேருந்து தண்டாயுதம் போன்ற ஒரு வடிவம், அதாவது அவனுடைய தொடையிலேருந்து மந்திர சக்தியினால் கடையப்பட்டு பாவம் விலகின பின்ன தண்டம் போன்ற கை கடையப்பட்ட போது நீர் அதிலிருந்து தோன்றி நீர் இல்லையா? அப்போ அவனுடைய கையிலேருந்து தான் சுவாமி தோன்றியிருக்கார், அவனுடைய உடல்லேருந்து. விக்யாத பிருதுர் இதி தாபசோபதிஷ்டைஹ சுதாத்யை பரிணுத பாவிபூரி வீரியः வேணார்த்தியா கபிலத சம்பதம் தரித்ரீம் ஆக்ராந்தாம் நிஜதனுஷா சமாமகார்ஷீஹி.
அப்போ பிருத்துன்னு பெயர் பெற்று பிரசித்தியாக வரார் சுவாமி. தபஸ்விகளால் உபசேசிக்கப்பட்ட சுதர் முதலிய பாடகர்களால் எதிர்காலத்தில் செய்யவிருக்க பல வீர செயல்களை பற்றி அவள்லாம் துதிக்கிறார் சுவாமியை. வேணனுடைய உபத்திரவத்தால் சம்பத்துகளை விழுங்கின பூமி இப்போ உன்னுடைய வில்லினால் நீர் சமப்படுத்தியிருக்கீர்னு அந்த விஷ்ணுவனுடைய அவதார அம்சம் பிருத்து தோன்றினத்தை இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இந்த விஷ்ணுவனுடைய அம்சம் பிருத்து தோன்றின பொழுது லக்ஷ்மியின் அம்சமாக அர்ச்சிஸ் அப்படின்றவங்களும் பிருத்துவனுடைய மனைவியாக கூடவே தோன்றாங்க. கெட்ட அரசர் ஆளுகை பூமியில் தன்னுடைய செல்வத்தையும் செழிப்பையும் மறைஞ்சுண்டு பூமி அழிஞ்ச போது பிருத்துவனுடைய ஆட்சியில் மறைஞ்சு போன செல்வம் வெளிக்கொணரப்படுறது, விவசாயத்துக்கு உரியதான பூமி சமமாக்கப்படுறதுன்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. பூயஸ்தாம் நிஜகுல முக்கிய வத்ச யுக்தைர் தேவாத்யை சமுச்சித சாருபாஜனேஷு அன்னாதீன்ய பிலஷிதானி யானி தானி ஸ்வச்சந்தம் சுரபிதுனம் அநாதுஹஸ்தம். அப்படி ஆகும்பொழுது காமதேனு போன்ற இந்த பூமியை தேவர் மனுஷா முதலிய குலத்தலைவர்களால் கன்றுகளால் ஊட்ட விடப்பட்டு அவாவாளுக்குடைய கடமைகளுக்கான அழகிய பாத்திரங்கள்ல அன்னம் முதலிய வேண்டிய பொருட்கள் எல்லாம் என்னென்ன வேணுமோ பால் இப்படி எல்லாமே நீங்கள் இஷ்டப்படி கறக்க செஞ்சீங்க இல்லையா, இந்த பூமியில் எல்லாமே கிடைக்க பண்ணினீங்க இல்லையான்னு அந்த விஷ்ணுவனுடைய அம்சமான பிருத்துவு என்ன பண்ணாருன்றத இந்த ஆறாவது ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அதில் அவ பசுக்கொட்டல்கள், மேய்ச்சல் தரைகள், சேனாஸ்தானங்கள், சுரங்கங்கள், வயல்கள், மலை நிவாசங்கள்னு எல்லா வாசஸ்தானங்களையும் சீராக பண்ணுறார். அப்போது அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு முன்ன இல்லாத இருந்ததை இந்த பிருத்து சக்கரவர்த்தி தான் அந்த தெய்வத்தினுடைய அம்சமானவர் எல்லாத்தையும் பண்ணித்தராருன்னு சொல்கிறா. இதோடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீ ஹரையே நமஹா.